ஒன்று தமிழ் எம்வி போன்ற பைரசி வெப்சைட்ஸ் எப்படி வேலை செய்கின்றன? ஒன்று பைரடட் சோர்ஸ். புதிய படங்கள் திரையரங்கில் ரிலீஸ் ஆனதும் கேம் கார்டிங், கேமரா மூலம் தியேட்டர்ல ரெக்கார்ட் பண்ணுதல், அல்லது insider leaks, editing studio, distribution circle, overseas release copy வழியாக மியூவி காப்பி எடுக்கப்படுகிறது. அந்த ஃபைல் கம்ப்ரஸ் பண்ணி வெப்சைட்களில் அப்லோட் செய்கின்றனர். இரண்டு mirror and proxy websites. Original website block ஆனவுடன் அவர்கள் வேகமாக புதிய டொமைன், உதாரணம் dot C C, dot S, dot B Z, dot M X எடுத்துக்கொள்வார்கள். அதனால் போலீஸ் அல்லது I S P, internet service provider block செய்தாலும் அவர்கள் மறுபடியும் வேறு பேரில் தொடர முடியும். மூன்றாவது ஃபாரின் ஹோஸ்டிங் அண்ட் சர்வர்ஸ். பெரும்பாலான பைரசி சைட்ஸ் இந்தியாவுக்கு வெளியே இருக்கும் கண்ட்ரீஸ்ல சர்வர்ஸ் பயன்படுத்துகின்றன. அங்கு law enforcement and copyright enforcement சுலபம் இல்லை. அதனால் டைரக்டாக சர்வரை டவுன் செய்ய முடியாது. நான்காவது anonymous operation. Domain registration I W choice privacy services மூலம் மறைத்து விடுகிறார்கள். கிரிப்டோ கரன்சி மூலம் பேமெண்ட் வாங்குவதால் அவர்கள் ஐடி ட்ரேஸ் பண்ணுவதும் கடினம். ஐந்தாவது கம்யூனிட்டி அண்ட் டெலிகிராம் வெப்சைட் மட்டுமல்லாமல் Telegram groups, torrents, file sharing sites வழியாகவும் அவர்கள் டிஸ்ட்ரிபியூட் செய்கின்றனர். அதனால் ஒரே இடத்தில் நிறுத்தினாலும் வேறு இடங்களில் மீண்டும் அப்லோட் செய்து விடுகிறார்கள். ஏன் போலீஸ் கண்டுபிடிக்க முடியவில்லை? ஜூரிஸ்டிக்ஷன் பிரச்சனை. சர்வர் வேறு நாட்டில் இருந்தால் அந்த நாட்டின் சட்டத்துறை உதவ வேண்டும். இது நீண்ட process. Fast domain shifting. Domain block பண்ணும் நேரத்திற்குள் புதிய மிரர் சைட் வந்துவிடும். Anonymous I D, fake details, P L N பயன்படுத்துவதால் அட்மின் ஐ ட்ரேஸ் பண்ண முடியாது. யூசர்ஸ் டிமாண்ட். மக்கள் அதிகமாக விசிட் செய்வதால் அந்த வெப்சைட்க்கு இன்னும் அதிக சப்போர்ட் கிடைக்கிறது. என்ன செய்யப்படுகிறது? இந்தியாவில் சினிமாட்டோகிராஃப் அமெண்ட்மெண்ட் பில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வந்துள்ளது. பைரசி அப்லோட் பண்ணினால் மூன்று ஆண்டுகள் ஜெயில் பிளஸ் பத்து லட்சம் ரூபாய் ஃபைன் வரை தண்டனை. தமிழ் ராக்கர்ஸ், தமிழ் பிளாஸ்டர்ஸ் போன்ற பல குழுக்களின் அட்மின்ஸ் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் சைட் முழுக்க அழிக்கப்படவில்லை, ஏனெனில் மற்றவர்கள் ப்ராக்ஸியா கண்டினியூ செய்கின்றனர். எளிமையாக சொல்லப்போனால், இந்த வெப்சைட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணினாலும் மீண்டும் வளரும் மாதிரி. போலீஸ் ட்ரேஸ் பண்ணுவது கடினம், ஏனெனில் அவர்கள் international servers plus fake identity plus mirror domains பயன்படுத்துகிறார்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் கேட்க Jerald Sabitha சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.